Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனை தேடுகிற அனைவரும் அவருக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். எப்படி என்றால், தேவனை தேடும்போது அவருடைய இரட்சிப்பினால் வழி நடத்துவார். ஆனால் இன்றைக்கு கர்த்தரை தேடக்கூட நேரம் இல்லாமல் தன் வேலைக்காக, தன் குடும்பத்துக்காக தன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறோம். வேதத்தை வாசிக்கிறீர்களா என்று கேட்டால் அதற்கு நேரம் இல்லை என்று சொல்கிறார்கள். சிறிது நேரம் கூட ஜெபிக்க முடியாமல் தன் காரியத்தை குறித்து வீணாக நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வேதத்தில் தாவீது என்பவர் மூன்று வேளையும் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டே இருப்பார். அந்தி சந்தி மதியம் மூன்று வேளையும் தேவனை தேடுவார். அதனால்தான் தேவன் ஆடு மேய்த்த தாவீதை அரசனாக மாற்றினார். யார் கர்த்தரை நம்பி அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை தேடுகிறார்களோ, தாவீதை உயர்த்தின தேவன் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். ஒரு சிலர் சொல்வார்கள், எனக்கு தெய்வம் மேல் நம்பிக்கை இல்லை என்று. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தரை நம்புங்கள். அவர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் தேடி போகும் வழி அது மாயமற்ற வழி. ஆனால் கர்த்தரின் வழியோ உத்தமமானது. கர்த்தரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று வேதம் சொல்லுகிறது. அவரே நமக்கு கேடகமும் துருகமும் அடைக்கலமுமாய் இருக்கிறார். நம்முடைய வேலை, குடும்பம் எல்லாம் முக்கியம்தான். ஆனால் நம்முடைய தேவனுக்காக சிறிது நேரத்தை கொடுங்கள். எந்த நிலையிலும் கைவிடாமல் அவருடைய ஆசீர்வாதங்களால் உங்களை வழிநடத்துவார். அவரை நம்பி அவரை தேடுங்கள். கர்த்தர் உங்களை மகிமையாய் வழி நடத்துவார். ஆமேன்.